குட்டி பெண்களின் பெரிய பெண்கள் கதைகள் அறிமுகம் அறிமுகம் செய்ய வருகிறார் இரா பிரேமா. தமிழக அரசின் மகாகவி பாரதியார் விருது பெற்ற இரா பிரேமா அவர்கள் தமிழ் பேராசிரியர், எழுத்தாளர், ஆய்வாளர், பெண்ணிய ஆர்வலர். இவர் இருபத்தேழு ஆண்டுகள் கல்லூரி பேராசிரியர் பணியிலும், நான்கு ஆண்டுகள் கல்லூரி முதல்வர் பணியிலும், முப்பது ஆண்டுகள் ஆய்வு பணியிலும் ஈடுபட்டவர். இவர் இருபத்தி மூணு மூணு இருபத்தி மூன்று நூல்களையும் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கட்டுரைகளையும் எழுதியுள்ளார். இவர் எழுதிய பெண்ணியம் என்ற நூல் பன்னிரண்டு பதிப்புகளை கண்டுள்ளது. இவரது நூல்கள் பல்கலைக்கழகங்களிலும் தன்னாட்சி கல்லூரிகளிலும் பாடநூலாகவும் நோக்கு நூலாகவும் எழுத்தாளப்படுகின்றன. இவரின் இரண்டு நூல்களை சாகித்ய அகாடமி வெளியிட்டுள்ளது. இலக்கிய வட்டத்தில் பெண்ணிய பிரேமா என்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளார். இவரை ரமாதேவியின் குட்டி பெண்களின் பெரிய பெண்கள் என்ற கதைகளை நூலினை அறிமுகம் செய்ய அழைக்கிறேன்.
குழுமி இருக்கும் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹர்ஸ்டோரி பதிப்பகத்தைச் சேர்ந்த தோழர் நிவேதிதா அவர்களுக்கும் தோழர் வள்ளிதாசன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு தலைமை ஏற்க வந்திருக்கும் அம்மா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கம். என்னுடைய நூலினை அறிமுகம் செய்து இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய உமாமோகன் தோழர் அவர்களுக்கும் மற்றும் இங்கே இருக்க அனைத்து சகோதரிகளுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த குட்டி பெண்களின் பெரிய கதைகள், இது அப்பப்போ ரெண்டு மூணு கதைகள் வந்து அந்த ஹர்ஸ்டோரி அந்த வாட்ஸ்அப் இதிலேருந்து படிச்சிருக்கிறேன் நான். ரமாதேவி யாருன்னு தெரியாது, இப்போ தான் தெரிந்து கொண்டேன். ரமாதேவியையும் தெரிந்து கொண்டேன். அவங்கள பற்றி நான் கேட்கல, ஏன்னா எனக்கு இருக்கக்கூடிய சில வேலைகளில் என்னால் நிவேதிதா அவர்களை கண்டுபிடிச்சி பேசவும் முடியல. இங்கே வந்த உடனே பார்த்தேன். ஆனால் அவங்கள வந்து அவங்க கதை மூலமாகவே அடையாளம் தெரிஞ்சுது எனக்கு. ஏன்னா அவங்க கதையில் அங்கங்கே ஆங்கில ஆசிரியரை பற்றி எழுதியிருந்தாங்க. ஸோ நிச்சயமாக இவங்க ஆங்கில ஆசிரியராக தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஒரே ஒரு வார்த்தை அவங்க சொல்லியிருந்தாங்க, அரசு பள்ளியில் வேலை பார்த்து தன்னுடைய அந்த அனுபவத்தை தான் இவங்க கதையாக எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. மொத்தம் பத்து கதைகள் இந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு வந்து இது ஒரு வித்தியாசமான தொகுப்புன்னு சொல்லணும் கட்டாயமாக. ஏன்னா நான் படித்த வரைக்கும் எனக்கு இது மாதிரியான ஒரு தொகுப்பை நான் வந்து பார்த்ததில்ல. இந்த பத்து கதைகளும் வந்து ஒரே ஃப்ரேமில் தான் இருக்குது. அதாவது கதையை வந்து பார்த்திங்கன்னா ஒரே கதை தான்.
விதவிதமான அனுபவ சூழலில் அந்த பெண்கள் வந்து பள்ளிக்கூட பெண்கள் வந்து சிறுமிகள் வந்து எப்படி அவங்க அனுபவிக்கிறாங்க தங்களுடைய வாழ்க்கையை. நாம் இப்போ சென்னையில் பார்க்கக்கூடிய பள்ளி மாணவிகளை இல்லை இல்லை இங்கே காட்டுற பள்ளி மாணவிகள் இவர்கள் ஏதோ ஒரு கிராமத்தில், அதுவும் நான் நினைக்கிறேன் இவங்க எழுதுனதை வச்சு பார்க்கும்போது வெயில் சார்ந்த இடம்னு எழுதிட்டு வர்றாங்க. அதனால நிச்சயமாக வந்து அவங்க திருநெல்வேலிக்கு இந்த சைடு ராமநாடு ப பக்கத்தில் ஏதோ ஒரு கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்கள், அங்கே இருக்கக்கூடிய பெண்களை பற்றி தான் எழுதியிருக்காங்க. அதாவது நகர சாயல் படாத ஒரு கிராம பகுதியிலிருந்து எழுதப்பட்ட கதைகள் என்று பார்க்கும்போது இந்த பத்து பெண்கள், இதில் சொல்லப்பட்டக்கூடிய பத்து பெண்கள் வந்து கார்த்தீஸ்வரி, மல்லிகா, கல்பனா, வீரலட்சுமி, போதும் பொண்ணு, முத்தழகி, பேச்சியம்மாள், காளீஸ்வரி, நளினி, சோலையம்மாள் என்று சொல்லக்கூடிய இந்த பத்து பெண்களை பற்றி இவங்க எழுதியிருக்காங்க. இந்த பத்து பெண்களுக்கும் வந்து இந்த கதைகளிலிருந்து நான் சொன்ன மாதிரி தான் மையக்கரு ஒன்றே ஒன்று தான். என்னென்னா அவங்களுடைய அனுபவத்தில் அவங்க அந்த சிறுமிகளாக இருக்கும்போது அவங்க மொத்தம் அவங்க படிக்கிறத வச்சு பார்த்தா ஒரு எயித்து ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த வயதில் இருக்கவங்க கூடியதான். இதை நம்ம வந்து பெதுமை, பேதை பெதுமைங்கிற பருவத்தில் நம்ம இலக்கியத்தைப்படி சொல்லணும்னா அந்த பருவம் தான் டீனேஜ். அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த அனுபவம் இல்லாத அந்த மா அந்த குழந்தைகளுடைய அவங்க வாழ்க்கை போராட்டங்களை தான் இந்த கதைகள் சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இனி இந்த அரியா பருவத்தில் இவங்க எப்படி இவங்க தங்களுடைய வாழ்க்கையை எதிர்கொள்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். நம்ம எல்லாம் நினைக்கிறோம் இன்றைக்கி நம்ம இது மாதிரி சென்னை மாதிரி பெருநகரில் வந்து நம்ம குழந்தைகளை வளர்க்குறது ரொம்ப கஷ்டம், இந்த அதுவும் பெண் குழந்தைகளை குறிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் அவங்கள வளர்க்குறது. இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன யுகத்தில் நான் கையில் வந்து உலகம் இருக்குது இல்லையா, எல்லாத்தையும் நம்ம வந்து செல்ஃபோனில் பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம வீட்டுக்குள்ளேயே பாதுகாப்பாக வச்சுருந்தா கூட குழந்தை வந்து எந்த இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருக்கா அவளுடைய மனசுங்கிறது புரியாமல் ஒவ்வொரு தாயும் இன்றைக்கி வந்து குழந்தைகள் பெற்ற ஒவ்வொரு, அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் இன்றைக்கி குழந்தை வளர்ப்புங்கிறது ஒரு சவால். அப்படிப்பட்ட சவால் நிறைந்த சூழலில் ஒரு கிராமத்தில் இருக்கவங்க அந்த அந்த மாதிரியான ஒரு சூழலில் நான் இல்லை, நான் வளர்ந்த அதில் வரலை, நான் வளர்ந்ததும் கிராமத்தில் தான், நான் படித்ததும் கிராமத்தில் தான், என்னுடைய எஸ்எஸ்எல்சி வரைக்கும் நான் அங்கே தான் இருந்திருக்கேன். ஆனாலும் கூட இந்த மாதிரியான சூழலை நான் வந்து அனுபவித்ததில்லை அப்படின்னு பார்க்கும்போது நான்லாம் ஒரு பாதுகாப்பான சூழல்லேருந்து தான் வந்திருக்கேன் அப்படின்னு நமக்கு தெரியுது. ஆனால் அந்த பாதுகாப்பு இல்லாத சூழல் அதை நான் இப்போ நான் பார்த்துருக்கேன். என்னுடைய முதல்வர் பணி சென்னை பக்தவச்சலம் கல்லூரியில் என் முதல்வர் பணி செய்யும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமான பல விஷயங்கள் காத்திருந்தது. ஏன்னா அங்கே வந்திருக்க அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப சாதாரண க கடைநிலை ஊழியர்கள்னு சொல்லக்கூடியவங்களுடைய குழந்தைகள், பெரும்பாலும் வந்து சிங்கிள் பேரண்ட்ஸ் தான் இருப்பாங்க. அவங்க சந்திக்கக்கூடிய சவால்கள்ங்கிறது மிகப்பெரிய சவால்களாக இருக்கும். அது நான் வந்து எத்திராஜ கல்லூரியில் வேலை பார்த்துட்டு வேற க அதை விட வித்தியாசமான ஒரு இடத்துக்கு நான் போகும்போது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியான நிறைய விஷயங்களை நான் வந்து அங்கே நான் முதல்வராக இருக்கும்போது எனக்கு நான் ரொம்ப அனுபவிச்சிருக்கேன். அதே மாதிரியான ஒரு அனுபவத்தை தான் இவங்க வந்து சொல்லியிருக்காங்க இந்த கதைகளில். அதுவும் அந்த குழந்தைகள் விவரம் தெரியாத குழந்தை, நானாவது கல்லூரி மாணவிகளை பார்த்துருக்கேன், அவங்க விவரம் தெரிஞ்சு தான் தவறு செஞ்சாங்க. அவங்களுக்கு தெரியும், அவங்கள்ட்டையும் ஒரு சில அறியாமை இருக்குது, ஆனாலும் அவங்களுக்கு எல்லாம் தெரியும், உலகத்தை பற்றி எல்லாம் தெரியும். ஆனால் இந்த குழந்தைகளுக்கு எதுவுமே தெரியாத ஒரு சூழலில் வளர்க்கப்பட்ட குழந்தை அப்படிங்க பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த பின்னணி என்ன அப்படிங்கிறத நான் வருஷப்படுத்தினேன். அதாவது அந்த கிராமங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா அது வளமில்லாத க வானம் பார்த்த பூமி. இதே விவசாயம், நான் இருந்தது விவசாய கிராமம், அதனால அதில் இருக்கக்கூடிய நாகரிகம் வேறு மாதிரி இருந்தது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய நாகரிகம்ங்கிறது வேறு மாதிரி இருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியுது. வானம் பார்த்த பூமி, விவசாயம் அங்கே நடக்கலை. அதனால் அந்த வறண்ட பூமியில் ஒரே ஒரு அவங்களுக்கான தொழில் எதுனா தீப்பெட்டி தொழிற்சாலை. தீப்பெட்டி தொழிற்சாலையில் போய் வேலை செய்கிறது தான். நான் குழந்தைங்க கூட என்ன பண்ண, பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு எவ்வளோ தூரம் போய் நம்ம வேலை செஞ்சுட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு படிப்புக்கெல்லாம் நேரம் இல்லை, வேலை செஞ்சுட்டு வந்தால் அந்த பணத்தை சம்பாதிக்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல அங்கே இந்த க கதைக்காலம் நடந்துகிட்ருக்கு. கிராமத்தில் வந்து இருக்கக்கூடிய பெரும்பான்மையவர் வந்து கூலி தொழிலாளர்கள் தான். அன்றாட க அன்றாட சாப்பாட்டுக்கே கஷ்டப்படக்கூடியவங்க தான் அவங்க. அங்கே இருக்கக்கூடியவங்க உழைத்து சாப்பிடக்கூடியவர்கள். அடுத்த நிலையை பார்க்கும்போது குழந்தைக்கு வந்து பள்ளிக்கு அனுப்புகிறாங்க. எதுக்குன்னா படிக்கணும் அப்படிங்களாம் இல்லை, அவங்க வேலைக்கு போகிற நேரத்தில் அந்த குழந்தை போய் பள்ளிக்கூடத்தில் இருக்கணும், அங்கே மத்தியான சாப்பாடு கிடைக்கும். ஏன்னா பெரும்பாலான தாய்கள் வந்து ஏழு மணிக்கெலாம் கிளம்பி போயிடுறாங்க. அதனால அந்த குழந்தைகளுக்கு காலை சாப்பாடு கூட இருக்காது, மத்தியான சாப்பாடு கிடைக்கும், அவ்வளோதான் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் அங்கே இருக்குது. இது வந்து கதைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பின்புலமாக நான் கருதுகிறேன். வணக்கம்மா. அடுத்தது குழந்தைய வந்து அந்த அந்த மாதிரியான சூழலில் தான் அவங்க வளர்க்குறாங்க. வணக்கம்மா. அந்த கிராமத்தில் இருக்க சிறுமிகளும் சிறுவர்களும் அறியாமை நிறைந்தவர்களாக, அதாவது வாழ்க்கைனா என்னன்னு அவங்களுக்கு புரியாத ஒரு சூழலில் தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கங்கிறதையும் பார்க்கலாம். அப்புறம் பள்ளி ஆசிரியர், அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்க ஆசிரியர்கள் எல்லாம் அந்த குழந்தைகளை எப்படியாவது தூக்கிவிட வேண்டும், அவர்கள் எப்படியாவது முன்னுக்கு வர வேண்டுங்கிற அந்த பாடுபடக்கூடிய ஒரு சூழல்ல அவங்க அந்த குழந்தைகளோட அப்படி வாழ்க்கையோட இவங்கள அந்த குழந்தை ஏன் வரல, இன்னைக்கு பள்ளிக்கூடம் வரலைன்னா ஏன் வரல, வீட்டுக்கு போய் கேட்கலாம், இல்லை மற்ற பிள்ளைகிட்ட விசாரிக்கலாம், இது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் சூழல். பள்ளிக்கூடத்துக்கு இன்னைக்கு யார் வந்தாலும் வராட்டியும் இருக்கக்கூடிய சூழல்லாம் இல்லைங்க. அங்கே கட்டாயம் அந்த குழந்தை ஏன் வரலைன்னா அதுக்கான வினாக்களை தே கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய சூழல், இல்லை வீட்டுக்கே போய் தெரிந்து கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள், அன்பான ஆசிரியர்கள். அப்புறம் இந்த குழந்தைகளுக்கு வந்து திருமணம், குழந்தை பெற்றுக்கொள்வது, இதெல்லாம் இந்த வாழ்க்கையை பற்றியெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஆனால் அவங்களுக்கு திருமணம் நடக்குது, அவங்களும் குழந்தை பெற்றுக்கொள்கிறாங்கன்னு தான் கதையில் வருது. ஸோ இந்த மாதிரி சூழல், ஒன்றும் அறியாத வாழ்க்கையை பற்றி நிறைய விவரங்கள் தெரியாத ஒரு சூழல். அதே சமயத்தில் இந்த சிறுமி இந்த சிறார்களுக்கு வந்து இந்த பாலியல் சார்ந்த பல வினாக்கள் அது வந்து அவங்களுக்கு தெரியல. பாலியல் சார்ந்த பல சம்பவங்கள் பற்றி அவங்க அறிந்திருக்கவில்லை. அதனால அதில் எளிதாக அவங்க அகப்பட்டு கொள்ளக்கூடிய சூழல் அவங்களுக்கு இருந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஒரு குழந்தை, ஒரு பொண்ணு வந்து தான் தான் குழந்தை உண்டாயிருக்கோங்கிற விஷயமே அவளுக்கு தெரியாது. அவளுக்கு வந்து ஆறு மாதமாக வயிறு பெருசாகிட்டே இருக்குது, ஏன் பெருசாகிட்டு வருது அப்படிங்கிற விஷயம் அவளுக்கு தெரியல. ஏன் வயிற்றுல வேறு வேலை கட்டி இருக்குமோ என்னவோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அறியாமை நிறைந்த ஒரு சூழலில் அவங்க வளர்றாங்க அப்படின்னு பார்க்குறோம். அவங்க வந்து பெரும்பாலான இதில் வரக்கூடிய அதில் குழந்தைகளை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அவங்க தற்கொலை பண்ணிக்கொள்ள முடிவு தான் வருது. அந்த அந்த மாதிரியான முடிவை எடுக்கக்கூடிய சூழலும் அங்கே இருக்குது. அவங்க வாழ்க்கையும் அப்படி மாற்றப்பட்டு விடுகிறது என்று பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி அந்த அவங்க வந்து கொலை செய்யப்படுறாங்க. எதுக்கு அப்படின்னா ஜாதி பிரச்சனையில். அந்த ஜாதி பிரச்சனை எப்படி அவங்க வேறொரு குழந்தைகளை தேடிக்கொள்கிறாங்க, வேறொரு ஜாதியை சேர்ந்த ஒரு ம மணவனை தேடிக்கொள்றதுனால வரக்கூடிய பிரச்சனை, வீட்டில் இருக்கவங்களே கொல்லணும், இல்லை ஊர்க்காரவங்களே சேர்ந்து கொல்ல சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இந்த கதையில் காட்டப்படுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது நடக்கிறத நம்ம அடிக்கடி நம்ம வந்து நம்ம செய்தித்தாளில் பார்க்குறோம். அது மாதிரியான சூழலில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். இந்த ம மரணம் நல்ல சாதாரணமாக அந்த குழந்தைகளுக்கு எல்லாமே வந்து இந்த போக்சோ சட்டம் அதெல்லாம் என்னன்னு தெரியல அவங்களுக்கு. அதை பற்றி அந்த ஊர் மக்களுக்கும் அக்கறை இல்லை, அவங்கள படிக்க வைக்கணுங்கிற அக்கறை இல்லை. இது மாதிரியான ஒரு சூழல்ல இருந்து அவங்க வந்திருக்காங்க என்று பார்க்கலாம். இந்த த இதில் வந்து இந்த மொத்தத்தை கதைகளை பார்க்கும்போது ப படித்து முடித்தோடனே மனதில் ஒரு நஞ்சு வந்து வலிக்குது. இப்படி வந்து குழந்தைகளை வந்து வ விட்டு கொடுக்கக்கூடிய தாய்கள், இழக்கக்கூடிய தாய்கள், இல்லை கொன்னே விட்டுறலாம் அவளை எதுக்கு வாழ வைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சுற்றங்கள், இதெல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி சூழலில் தான் நம்ம இன்னும் பெண்கள் இருந்துகிட்டு இருக்கோமா? இப்போ யாரை எந்த ஆணை கேட்டாலும் சொன்னாங்க உங்களுக்கு இனிமேல் ஆணியந்தான் வேணும், ஆண் சுதந்திரம் தான் வேணும் அப்படின்னு நினச்சி பேசக்கூடியவங்க இந்த புத்தகத்தை எடுத்து படித்து பார்க்கணும். எவ்வளவு கடைப்பட்ட இடத்துல பெண்கள் வைக்கப்பட்டிருக்கார்கள், எந்த சூழலில் அவங்க இருக்காங்கங்கிற விஷயத்தை தான் இந்த பத்து கதைகளையும் திரும்ப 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 எடுத்து சொல்லுது. அப்போ இதை படிக்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, யார் எடுத்து கையில் எடுத்து இந்த கதைகளை படித்தாலும் சரி, அவங்க மனதில் ஆள் இதை ப இதுக்கு இதுக்கு ஏதாவது ஒரு ரெமடி செய்யலாமா, இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு நம்மளால் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த கதைகளை வலியுறுத்தி இவங்க வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த கதைகளில் வந்து அவங்க ரொம்ப அழகான மொழி நடை பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க ஆங்கில ஆசிரியராக இருந்தாங்கங்கிறத விட அழகான தமிழ் நடை, இத்தனை கிராமத்தை பற்றி தான் பேசுகிறாங்க. அங்கங்கே கிராமத்து வழக்கங்களை வ வழக்குகளை எடுத்தாண்டா கூட அந்த கதைகளில் வந்து ஒரு ஆட்டோட்டமான கதைப்போக்கு இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். என்ன எடுக்கிறாங்களோ அதில் ஒரு நாலஞ்சு பாத்திரம் தான் இருக்குது அந்த கதைகளில். சிறுகதைக்கே உரிய அந்த விஷயந்தான் இருக்குது. ஆனால் அதை ரொம்ப அழகாக சொல்லிவிட்டு அதுக்கு ஒரு முடிவை தர்றாங்க. அந்த முடிவு தான் நமக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குன்னு நம்ம சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த கதைகளில் வந்து ஒரு சில கதைகளை மட்டும் உங்களுக்கு மேலோட்டமாக ஒரு ரெண்டு மூணு கதைகளை மட்டும் உங்களை, ஏன்னா நீங்கள் படிங்க, எடுத்து படிக்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். இந்த கார்த்தீஸ்வரிங்கிற முதல் கதை, அந்த கதையில் வந்து சொல்லப்படுற அந்த பொண்ணை பற்றி பார்க்கணுன்னா அதுவும் ரொம்ப மிகச்சிறிய ஒரு பெண்ணாக இருக்கும். நான் கூட இந்த கதைகளை மாற்றி மாற்றி பேரை சொல்லிடுவேனா என்னன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் எல்லாத்துலேயும் ஒரு பொண்ணு கதை தான் இருக்குது. அப்படிங்கிறப்ப ஒரு பொண்ணு என்ன பண்ணுறா, அவளுக்கு வந்து அப்போ தான் பெரிய பொண்ணாரா, ஸ்கூலில் வந்து பெரிய பொண்ணாகி அவள் வீட்டுக்கு அனுப்பப்படுறா. போயிட்டு திரும்பி ஒரு மாதத்தை நாங்கள் அனுப்பி விடுறேன்னு அம்மா கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் ஒரு மாதம் கழித்து செய்தி என்ன வருதுன்னா, அவளுக்கு திருமணம் திருமணம் பேசப்பட்டு அவளுக்கு திருமணம் என்று சொல்லி வர்றாங்க. அப்படி வருகின்ற ஒரு நேரத்தில் டீச்சர் கேட்குறாங்க, இப்போ என்ன அவசரம் திருமணத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா சொல்லுது, என்ன அவசரமா, அவங்க மாமா வீட்டில் கேட்டு வந்திருக்காங்க, திருமணம் முடிகிறதே பெரிய விஷயம், அது யார் அப்படின்னு அந்த பொண்ணு பத்திரிக்கை கொடுக்க வருது. அது சொல்லுது, உங்கள் ஸ்கூல் நமக்கு வகுப்பில் ப நம்ம ஸ்கூலில் படித்தான்ல பாண்டி, அவன் தான் என்னோடய வீட்டுக்காரன் அப்படின்னு சொல்லுது. அவன் அவன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் எயித்து ஸ்டாண்டர்ட் படிச்சிருக்கிறான். ஸோ அவனுக்கு ஒரு திறமையும் இல்லை, அவனை போய் இவ திருமணம் பண்ணிக்க போகிறாளே அப்படின்னு அந்த குழ அந்த பொண்ணு சொல்லுது, எனக்கு இந்த நகையெல்லாம் போடுறாங்க, இந்த சேலையெல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் சொல்லுது. அப்போ அதை தவிர அவளுக்கு வேற ஒன்றும் தெரியல. அதே குழந்தை அடுத்த வருஷம் வந்து கண்ணை கசக்கிட்டு நிற்கிது. என்னம்மா அப்படின்னு கேட்கும்போது, அவன் வேற ஒரு பொண்ணை நம்ம ஸ்கூலில் வளர்மதின்னு ஒரு பொண்ணு படித்தால அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அவன் அப்படின்னு சொல்லுது. ஐயையோ அப்படின்னு அந்த டீச்சர் வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது அடுத்து ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே செய்தி வருது, அவன் வந்து தற்கொலை செய்து கொண்டான். எதுக்கு தற்கொலை செய்து கொண்டான்னு விசாரிக்கும் போது அவங்க அப்பா ஸ்கூட்டர் வாங்கி தரலன்னு தற்கொலை பண்ணிக்கிட்டான் அப்படின்னு. அப்போ பதிமூணு வயதில் திருமணமாகி பதினாலு வயதில் வாழாவட்டி ஆகி ஒரு குழந்தையோட வயிற்றுல சுமந்துட்டு வந்தவ அதே பதினாலு வயதிலேயே விதவை ஆகி போய் அவள் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது? இதுதான் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண்களினுடைய கதை. இன்னொரு பெண்ணை ஒரு கதையை சொல்லுகின்றேன். அவள் நான் சொன்னேன் இல்லை முதலையே, அவள் வந்து அவளுக்கு அவள் வந்து மாசமாக ஆயிட்டாள். அவளுக்கு வயசு வந்து பதினாலு வயசு. என்ன நடந்ததுன்னே தெரியல, அவளுக்கே தெரியல. யார்கிட்ட போய் இதை கேட்குறது, இது ஏன் வந்தது? கல்யாணம் ஆனால் தானே நம்ம குழந்தை பெற முடியும், எனக்கு கல்யாணம் ஆகலையே, எனக்கு எப்படி குழந்தை வருது? வந்திருக்கு குழந்தை வந்திருக்குமா, இல்லை இது வேற ஏதாவதா? இதை யார்கிட்ட கேட்குறா? அம்மாட்ட போய் கேட்குறா. அம்மா அப்பா இல்லை, அப்பா இல்லை அவளுக்கு. அவன் விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கான். அவள் தனியாக குழந்தைய வளர்த்துட்டு இருக்கா. அவளுக்கு டெய்லி காலையில் எழுந்திரிச்சா கீரை விற்க போவா, மத்தியானம் பழம் விற்றுட்டு வருவா, சாயந்தரம் வீட்டுக்கு வந்து அடுத்த நாளைக்குரிய கீரையை கட்ட கட்டுவா. அவளுக்கு நேரம் இல்லை. அவள் மகா கேட்கும்போது, உனக்கு ஏதாவது வயிற்று வலியாக இருக்கும், நீ என்னத்தையாவது சாப்பிட்ருப்ப, நீ நல்லதாக சாப்பிடு, ஒழுங்காக சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு விட்டுருவா. அதோட அதுக்கப்புறம் போய் தன்னுடைய தோழிகிட்ட சொல்வா, ஐயோ இதெல்லாம் நீ வெளியில் பேசிடாத, உன்னை ஸ்கூல்லே வச்சுக்க மாட்டாங்க, நீ இதெல்லாம் சொல்லாத அப்படின்னு சொல்லிடுறான். அப்புறம் திரும்ப யார்கிட்ட போய் கேட்குறது அப்படின்னு வ அப்புறம் தமிழ் டீச்சர்கிட்ட வேணால் நல்லா அவங்க கேட்பாங்க, அவங்ககிட்ட வேணால் கேட்கலாமா அப்படின்னு போய் கேட்கும்போது தான் அவள் கண்டுபிடிக்கிறா, இவ வந்து யார் இவ க மாதமாக இருக்கிறான்னு சொல்லிட்டு உடனே ஹெச்எம்கிட்ட சொல்லி டாக்டர்கிட்ட போய் எல்லா விஷயமும் நடக்குது. அதுக்கப்புறம் அவள் ஆறு மாதம் அவள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இது எப்படி நடந்ததுன்னு பார்க்கும் பொழுது அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய வார்டனோட வீட்டுக்காரரே இதை பண்ணியிருப்பான், இது அவனுக்கு வழக்கமாக இருந்திருக்கு, இதை வந்து பள்ளிக்கூடம் கண்டுக்காமல் இருந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதுக்காக போலீஸ்க்கு போகிறாங்க. அப்போ அந்த அம்மா வார்டன் என்ன செய்து கணவரை காட்டி கொடுக்க விரும்பலை, திரும்பவும் நான் பணம் தாரேன் அப்படின்லாம் சொல்லி சமாளித்து அதை அந்த கேஸை முடிச்சிடறாங்கன்னு அவள் தற்கொலை பண்ணிக்கிறான் அந்த குழந்தை. அதுக்கப்புறமேலு என்ன நடக்குதுன்னா அடுத்து இது மாதிரி இன்னொரு இது நடக்க போகுது அப்படிங்கிறதோட கதை முடிக்கிறாங்க. இப்படி தான் நடக்குது கிராமங்களில் நடக்கக்கூடிய பல விஷயங்கள் வந்து உள்ளே போட்டு மறைச்சி வச்சிடுறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது மிக வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. இன்னொரு இது கடைசி கதை, அது வந்து என்ன இப்படியேவா இந்த கிராமங்கள்லாம் இருக்குது இன்னும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதில் வந்து செல்ஃபோனை பயன்படுத்தக்கூடிய ஒரு பொண்ணையும் பற்றி பேசுகிறாங்க. செல்ஃபோனை வாங்கி வச்சுக்கிட்டு அவள் வந்து கணவனோட சிறு வயதில் கதை க காதலித்து திருமணம் பண்ண பெண்ணு தான். ஆனால் அவள் செல்ஃபோனை வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு, அவனும் ஒரு செல்ஃபோன் இவ ஒரு செல்ஃபோனு, இது மாதிரி வச்சுட்டு சண்டை போட்டுகிட்டே இருக்கக்கூடிய விஷயம். கடைசியில் வந்து அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு விதமான, அவன் ஒரு பொண்ணை தேடி போவான், இவன் ஒரு பையனை தேடி போவான். கடைசியில் அந்த குழந்தை வந்து கஷ்டப்படுது. அவளுக்கு கீழே இருக்க ரெண்டு கொ பிள்ளைகளையும் வச்சு அவள் பாதுகாக்கிறா அந்த சின்ன பெண்ணு. ஆனால் கடைசியில் அவளுக்கும் என்ன ஆகுது, அதே செல்ஃபோனால் அவளும் அழிய போகிறா, அவளும் வந்து ஒரு காதலனை தேடிக்கொண்டாளுங்கிறது கதை முடியுது. இப்படியான விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடியதான் இந்த கதைகளில் சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பெண்ணுடைய வாழ்க்கையும் அவலத்தில் அவலத்தில் தான் முடிஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரியான குழந்தைகள் இனிமேல் நம்ம நாட்டில் தோன்றக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு சூழல் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் உண்மையான பெண் விடுதலை இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்று. நன்றிம்மா. ஒரு அருமையான சிறுகதை தொகுதியை கொண்டு வந்திருக்கீங்க, ரொம்ப பாராட்டுகள். ஏன்னா நிச்சயமாக இதை வந்து வெளியில் கொண்டு வர மாட்டாங்க, நம்ம இது மாதிரி ஒரு பதிப்பகம் தான் இதை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு நல்லதொரு சிறுகதை தொகுதியை எழுதிய உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள், அதை வெளியிட்ட உங்களுக்கும் தோழருக்கும் என்னுடைய பாராட்டுகள். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகின்றேன். நன்றி, வணக்கம். இந்த கொஞ்சமாக தான் சொன்னேன், ஆனால் நீங்கள் நிறையா அதில் படிக்க இருக்குது.